நூற்றி இரண்டாம் சங்கீதம் கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும் என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேருவதாக என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் உமது செவியை என்னிடத்தில் சாயும் நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு செய்யும் என் நாட்கள் புகையைப் போல் ஒளிந்தது என் எலும்புகள் ஒரு கொல்லியைப் போல் எரியுண்டது என் இருதயம் போல் வெட்டுண்டு உலர்ந்தது என் போஜனத்தை புசிக்க மறந்தேன் என் பெருமூச்சின் சத்தத்தினால் என் எலும்புகள் என் மாம்சத்தோடு ஒட்டி கொள்ளுகிறது வனாந்தர நாரைக்கு ஒப்பானேன் பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையைப் போலானேன் நான் இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன் நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள் என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள் நீர் என்னை உயரத் தூக்கி தாழ தள்ளி நீர் உமது சினத்திற்கும் கடும் கோபத்திற்கும் ஆதலால் நான் சாம்பலை அப்பமாக புசித்து என் வானங்களை கண்ணீரோடே கலக்கிறேன் என் நாட்கள் சாய்ந்து போகிற போல் இருக்கிறது போல் உலர்ந்து போகிறேன் கர்த்தராகிய நீரோ என்றென்றைக்கும் இருக்கிறீர் உம்முடைய பேர் பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர் அதற்கு தய செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது உம்முடைய ஊழியக்காரர் அதன் கல்லுகள் மேல் வாஞ்சை வைத்து அதன் மண்ணுக்கு பரிதபிக்கிறார்கள் கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் பின் சந்ததிக்காக இது எழுதப்படும் சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும் கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஜனங்களும் ராஜ்யங்களும் ஏகமாய் கொள்ளுகையில் சியோனில் கர்த்தருடைய நாமத்தையும் இருசலேமில் அவருடைய துதியையும் பிரஸ்தாபப்படுத்துவார்கள் வழியிலே என் வலனை அவர் ஒடுக்கி என் நாட்களை குறுக பண்ணினார் அப்பொழுது நான் என் தேவனே பாதி வயதில் என்னை எடுத்துக் கொள்ளாதேயும் உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர் வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது அவைகள் அழிந்து போம் நீரோ நிலை திருப்பீர் அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போம் அவைகளை ஒரு சால்வையைப் போல் மாற்றுவீர் அப்பொழுது மாறிப்போம் நீரோ மாறாதவராய் இருக்கிறீர் உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை உமது அடியாரின் பிள்ளைகள் தாவரித்திருப்பார்கள் அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன்